கேக்குதுங்களா? வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வந்துட்டேன். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 67 73 67 என்ற நிகழ்வு உங்களுக்கு திருக்குறள் 894வது திருக்குறளையும் பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்தில் 4வது திருக்குறளையும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அன்புடன் ஆனந்தி அவர்கள், கவிதா நடராஜன் அவர்கள் மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து நாலாவது திருக்குறள். கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். முன்னாடியே நம்ம பெரியாரை பிழையாமையில பெரியார் என்றால் என்ன அப்படின்றத பார்க்கணும். இது வயதால் முதிர்ந்தவரோ இல்ல வேற ஒரு காரணம் இந்த சமயத்தில் பெரியவர் அப்படின்றதெல்லாம் இல்லை. அதாவது எந்த செயலை யார் செய்ய முடியுமோ அவங்க வந்து அது ஒரு செயலை எளிதாக செய்ய முடியாத செயலை அங்கே வந்து செய்து கொண்டிருப்பவர் தான் வந்து பெரியார் அப்படின்றத வந்து வள்ளுவர் சொல்லிட்டாரு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது பெரியார் என்ன அந்த வரையறையை நம்ம வச்சுக்கணும். அதாவது மிகச்சிறந்த செயல்களை செய்பவர்கள் அப்படின்னா அவர்களை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. இதுதான் அந்த அதிகாரத்தோட இது. ஐயோ இல்ல 60 வயசாச்சு அவரை சொல்றது, இல்ல 70 வயசாச்சு அவரை தப்பு பண்ணிருப்பா, அது இல்லை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இங்க வந்து அவர் பேசுறாரு. இதுல கூற்றம்னா என்னன்னு நமக்கு தெரியும். அது வந்து யமன் இல்ல மரணம் அப்படின்னு வச்சுக்கலாம். விழித்தற்றால் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து அதாவது கையால் விழித்தற்றால்னா வா வா அப்படின்னு கூப்பிடுறது. அதாவது நம்மளுடைய பிரச்சனைய நம்மளே கையால கூப்பிடுறது அப்படின்றதான் சொல்றாங்க. ஆற்றுபவருக்கு ஆற்றாதார் இன்னா செயல் அப்படின்றது அதாவது ஆற்றுபவர், செயலை செய்பவர், இன்னொன்னு வந்து செயலை செய்ய இயலாதவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்க செய்யக்கூடிய தவறானவை. இதுதான் இந்த இடத்துல நம்ம வந்து சரியா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த திருக்குறள் வந்து விளக்கம் எழுதுறவங்க எப்படி வேணாலும் எழுதியிருக்கலாம். அதாவது தனக்குத்தானே பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்பவர்கள் யார், தனக்குத்தானே அழிவை வரவழைத்துக் கொள்பவர்கள் யார், தனக்குத்தானே என்ன சொல்றது, ஒரு எல்லாம் நல்லாதான் இருக்கும், ஆனா அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறத புரிஞ்சு தான் பக்கம் இழுத்து கொள்றதுதான் வந்து இந்த செயல். அது ஒரு செயலை சிறப்பாக செய்யக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார், இன்னொருவர் அவரால் செய்ய முடியல, தன்னால் செய்ய முடியவில்லை அப்படின்றது அவங்களுக்கு பிரச்சனை. அதாவது இப்ப என்னன்னா, ஒரு செயலை நம்மளால செய்ய முடியல, அவங்களோட போட்டி போடணும்ன்றது வேற, நாமும் அந்த பண்புகளை அந்த திறமைகளை வளர்த்து கொண்டு போட்டி போடுவது என்பது வேறு. ஆனால் செய்பவர்களை குறை சொல்லி அவர்களை மட்டம் தட்டி நாம் கொண்டு போறதுன்றது வேற. இந்த இடத்துல செய்பவர்களை நாம் குறை சொல்றதோ, அவர்களை நாம் காயப்படுத்துவதோ, அவர்களுக்கு நாம் கெடுதல் இன்னா செயல்ன்றது அவர்களுக்கு கெடுதல் செய்வதோ, கூற்றத்தை அழிவை நாமே வரவழைத்து கைத்தட்டி வா வா வா, அது எங்கேயோ போயிட்டு இருக்க ஓனான நம்ம சொல்லுவாங்க, இது ஓனா இல்லை, எங்கேயோ போயிட்டு இருக்கக்கூடிய ரயில் வண்டியை நம் பக்கம் அழைப்பது போன்றதாகும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். கூற்றம் சொல்லிட்டார் வள்ளுவர். இதுக்கு என்ன சொல்றது? அதாவது மகாபாரதத்துல சிசுபாலன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் என்ன பண்ணும், கண்ணன் மேல பயங்கர பொறாமை. அவன் என்ன பெரிய இவனா, அவன் என்ன போய் சின்ன வயசுலயே அரக்கனை கொன்னானாமே, அவன் எப்படி பண்ண முடியும், நானும் தான் பெரியாத, நானும் தான் பண்ண முடியும், எனக்கும் அந்த பலம் இருக்கு. கண்ணனை எங்கெல்லாம் பாக்குறானோ அவன் மேல பொறாமை உணர்வு, அவனை திட்டிக்கிட்டே இருப்பான். அவன் மேல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எரிச்சல், அவனை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு எரிச்சல். அவன் மேல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அதாவது வாள் எடுத்து வெட்டலை, அவ்வளவுதான். கிட்டத்தட்ட அதையும் சில இடங்கள்ல பண்ணியிருப்பான். அவன் மேல என்னென்னலாம் அசிங்கப்படுத்தணுமோ அசிங்கப்படுத்திக்கிட்டே வருவான்.
இது வந்து முன்னாடியே தெரிஞ்சதுனால கண்ணன் இத முன்னாடி இது வர்றதுனால அந்த சிசுபாலனுடைய அம்மா வந்து கண்ணன்ட்ட வந்து ஒரு வரம் வாங்கிருக்கும், நீ இவனை வந்து கொன்னுடாத. ஏன்னா கண்ணனுடைய பலம் தெரியும், கண்ணனுடைய எவ்வளவு சக்தி மிக்கவன் அப்படின்னா யாருக்கு தெரியும்? அந்த அம்மாவுக்கு தெரியும். அதனால அந்த அம்மா சொல்லியிருக்கோம், கேட்டிருக்கோம், என் பையனை கொன்னுடாத கண்ணா. அதனால கண்ணன் சொல்லுவான், நான் கொல்ல மாட்டேன், ஆனா எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்குல்ல, 100 பிழைகள் செய்வோம் வரை நான் வந்து காத்துக்கிட்டேன், நான் வந்து அவனை தண்டிக்க மாட்டேன். அதாவது 100 அப்படின்றது அப்ப அந்த அம்மா சொல்லும் போது ரொம்ப பெரிய ஒரு எண்ணிக்கை. ஆனா அவன் வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அவனும் அரசனாகி இருக்கிற போது 100வது பிழை நடந்துரும். கண்ணன் தன்னுடைய சக்கராயுதத்தால் அவன் தலையை வெட்டிடும். அப்படின்னா யார்கிட்ட போய் நம்ம விளையாண்டுகிட்டு இருக்கோம், யாருடைய செயல்கள்ல நம்ம, அதாவது யாரோடு நாம் இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது இது வலிமை மிகுந்தவர்களோடு வலிமை குறைந்தவர்கள் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வலிமை மிகுந்தவர்களோடு நம்ம போனா சண்டை போடக்கூடாதான்னா சில நேரங்கள்ல சண்டை போட்டுதான் ஆகணும், அது வேற வழி இல்லை. அப்படி நம்ம அந்த உதாரணத்தை நம்ம அப்படி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப தப்பா போயிடும். ஏன்னா அரசு தவறு செய்கிறது அப்படின்னா நமக்கு தட்டி கேட்கணும். அரசு தவறு செய்யுதுன்னா நம்ம தட்டி கேட்கணும், அதுல மாற்று கருத்துலாம் ஒன்றும் கிடையாது. அதே நேரத்துல அதனால் விளையக்கூடிய விளைவுகளையும் நாம் வந்து பார்க்கதான் செய்யணும். ஆனா இங்கே பேசப்படுவது என்ன அப்படின்னா, மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்களோடு என்று அவர் சொல்லவில்லை, செயலை செய்யக்கூடியவர்களோடு. செயலை செய்யக்கூடியவர்களோடு போட்டி போடாதே, அது வந்து உனக்கு அழிவாயிடும். அது அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய அழிவை தந்துடும். இப்ப கர்ணன் போன்ற ஒருவன் தன்னுடைய இனத்திற்காக போராடி கொண்டிருக்கிறான், தன்னுடைய வளத்திற்காக. அதாவது தனக்கு ஏன் அவன் அங்கீகாரம் தரணும், தனக்கு அதாவது நசுக்கப்படும் மக்களுடைய பிரதிநிதியாக ஒருவன் போராடி கொண்டிருக்கிறான். அதே நசுக்கப்பட்ட ஒரு மக்களுடைய பிரதிநிதி என்ன பண்றான், அவனுக்கு மட்டும் பேர் கிடைக்குது, என் மக்கள் அவனெல்லாம் பாராட்டுறான், என்னை பாராட்ட மாட்டேன்றான். அவன் என்ன நல்லவனா, அவன் அவன் பேருக்காக தானே பண்றான், அவன் காசுக்காக பண்றான், அவன்கிட்ட காசு வாங்கிட்டான் அப்படின்னு அவனை சொல்லும் போது அவன் வெறுத்து போய், இல்லடா நான் செய்யல, நீங்களே வாழ்ந்து பண்ணிக்கங்கடான்னு அவன் ஒதுங்கிட்டான். ஏன்னா அவன் தான் போராடக்கூடிய அந்த வலிமை பெற்றவனாக இருக்கிறான். அவன் அங்க ஒதுங்கிட்டானா அதை மீண்டும் செயல்படுத்தக்கூடிய இன்னொரு தலைவன் வருவதற்கு எத்தனை நூற்றாண்டுகள் ஆகும் தெரியாது.
அப்பனா இதனால் பாதிக்கப்படுவது அவன், அதாவது அவனை என்ன சொல்றது, அந்த தலைவன் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணும் இல்லை, இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எனக்கு எதுக்குன்னு ஒன்னு ஒதுங்கி போயிடலாம். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட சமூகம் என்னைக்கு தன்னுடைய குரலை மேலே கொண்டு வந்து சொல்ல போகிறது, என்னைக்கு தன்னுடைய தன்மானத்தோடு வாழ அது பழக போகிறது அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது அது அது வாய்ப்பில்லை அப்படின்றதுதான் இங்க சொல்ல வராங்க. ஒரு சரியான நபர் சரியான நேரத்தில் சரியானவற்றை செய்யக்கூடிய ஒரு நபர் அங்கே செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய செயல்களை தடுத்தாலோ, அவர்களுடைய செயலை குறை சொன்னாலோ, அவரையே குறை சொன்னாலோ, அது தடைபட்டால் அந்த செயல் மீண்டும் நமக்கு கிடைக்குமா அப்படின்றது கடினம் தான். அது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெனிக்விக் அவர்கள் செய்த அந்த மிகப்பெரிய வரலாற்று சம்பவம் இன்னைக்கு 4 மாவட்டங்களுக்கு மேல இன்னைக்கு இப்ப செழிப்பா வச்சிருக்கு. அந்த மனுஷனை நீ ஏன்டா செய்யற, அதாவது அரசு பணம் கொடுக்கல, ஆனா அந்த மக்களும் இடம் கொடுக்காமல் இருந்திருந்தார். நீ என்ன எங்களுக்கு என்ன பண்ண போற, நீனே வந்து இவ்வளோ இந்த அணையை கட்டி நீ பேர் வாங்குறதுக்கு தானே பண்ணிட்டு இருக்க, நீ இங்கிருந்து இதுல வரக்கூடிய எங்களை அடிமைப்படுத்தக்கூடியவர்கள் தானே, எங்களுக்கு நீ என்ன நல்லது பண்ண போறேன்னு அந்த மனிதனை காயப்படுத்தி பண்ணிருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. ஆனா அந்த மனிதனை இன்னாப்படுத்தல், கொலை செய்திருந்தாலோ இல்ல ரொம்ப அபாண்டமான பழி போட்டு வெளியில அனுப்பியிருந்தாலோ இன்னைக்கு அந்த மாவட்டங்கள், அதாவது தமிழகத்தின் தென்பகுதி இன்னைக்கு செழிப்பா இருக்குதுன்னா அந்த ஒரே ஒரு மனிதர் தான் காரணம். அப்ப அந்த செய்திருந்தால் இன்னைக்கு அந்த மக்கள் இன்னமும் கஷ்டத்துலதான் இருந்திருப்பாங்க. அப்படின்னா யோசிச்சு பார்க்கும்போது ஒரு என்ன சொல்றது, இது போன்ற எத்தனை மக்களை நாம் தடுத்து விட்டோம் என்று நமக்கு தெரியவில்லை. இது போன்று நமக்காக பிறந்து வந்த மனிதர்கள் நமக்காக இதை செஞ்சிடணும், அவங்களுக்கு அந்த வழி வேகம் இருந்தது, அவர்கள் செய்யாமல் விட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும். காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார், பள்ளிகளை திறந்தார். அதாவது ராஜாஜி அவர்களை நான் குறை சொல்ல மாட்டேன், ஆனா காமராஜர் அவர்கள் அவர்கள் மூடிய பள்ளியையும் சேர்த்து திறந்தார். இன்னைக்கு காமராஜர் அவர்களை வந்து நம்ம நிறைய குறை சொல்லலாம். அதாவது அன்னைக்கு இருந்தவங்க சொன்னாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அவர் கொள்ளையடித்தார் அன்னைக்கு சொன்னாங்க, அவர் சொத்து சேர்த்தார், அதாவது லஞ்சம் வாங்கி அந்த பணத்துல வந்து சொத்து சேர்த்தார், இப்படி வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருந்தது. ஆனா அதெல்லாம் எப்ப உடஞ்சிச்சு அப்படின்னா, அவர் செத்தப்ப அவர் பையில 140 ரூபா மட்டுமே இருந்துச்சு. அப்பதான் அவர் மீது சொன்ன அந்த அனைத்து குற்றச்சாட்டுகளும் உடைந்தது.
அப்படின்னா ஒரு மனிதர், முதலமைச்சராக இருந்த மனிதர், அரசு அரசு அரசின் செலவிலேயே எல்லாத்தையும் செய்யக்கூடிய இதுல இருந்தவர், ஒரு இந்தியாவின் பிரதமரை நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்பில் இருந்த ஒரு கட்சியின் மிகப்பெரிய மூத்த தலைவர், நம்ம நம்ம எளிதில் வந்து ஒருத்தரை நம்ம அடிச்சு உடைச்சிட்டோம்னா, செய்யக்கூடியவர்களுடைய அந்த செயலை நம்ம உடைச்சிட்டோம்னா, அதற்கப்புறம் அதை செய்யக்கூடிய ஒருவர் இங்கே இல்லாமலே போய்விடுவார். அப்பனா அதனால யாருக்கு கேடு அப்படின்னு பார்க்கும்போது தடுத்தவருக்கு மட்டுமல்ல, அது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சேர்ந்துதான் கேடு. சாதாரண செயல் அல்ல அப்படின்றத மீண்டும் இங்கே சொல்லி, வள்ளுவர் சொல்வது ஒருவருக்கு மட்டுமல்ல. ஏன்னா ஒரு மிகப்பெரிய செயலை செய்பவர், ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு செயலை செய்பவர் ஒரு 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 10 பேருக்குள்ள முடிஞ்சு போயிடும். ஒரு குழு அப்படின்னா அந்த குழுவோட முடிஞ்சு போயிடும். ஒரு நாடு அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய விளைவுகளை அது ஏற்படுத்தி விடும் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். அதில் அன்புடன் ஆனந்தி அவர்கள்.
நன்றி சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் என் அன்பு தோழமை கவிதா நடராஜன் அவர்களுக்கும் இனிய வணக்கம். குறள் 894. மிகச் சிறப்பாக இந்த உட்பகையை தொடர்ந்து வரக்கூடிய இந்த அதிகாரத்துல யாரோடெல்லாம் பகைத்து கொள்ளக்கூடாது, இல்ல யாருக்கெல்லாம் தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறத அழகா சொல்லிட்டு வர்றாரு. அதிலும் குறிப்பாக ஒரு இடத்துக்கு ஏற்கனவே நல்லபடியா ஒரு வழி காட்டிட்டு இருக்கவங்களை அவங்கள வந்து கெடுத்து விடுற மாதிரி வேற எதையாவது ஒரு செயல்களை உள்ள கொண்டு வர்றதோ, இல்ல அவர்களுக்கு ஏதாவது தீங்கு செய்யறதோ, அது அவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த அமைப்பிலோ அந்த குழுவிலோ அந்த நாட்டிலோ அதுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறது தான் வள்ளுவம் சொன்ன கருத்தையும் அதை இலக்கிய உதாரணங்கள் சொல்லி சுட்டிக்காட்டிய தங்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக கவிதா அவர்கள் வாங்க.
வணக்கம் ஐயா. அனைவருக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், மேலும் களத்தில் இருக்கக்கூடிய அன்பு தோழி ஆனந்தி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ரொம்ப சிறப்பு. 894வது குறள் கேட்கும் போதே உண்மை ஐயா, எப்பொழுதுமே ஒரு செயல் ஒரு நம்மளுடைய நமக்கும் அப்பாற்பட்டு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாமே வந்து சுயநலமாகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு பொதுநலத்தோட ஒருவர் வந்து செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து மற்றவர்களால் குறை கூறப்படுகின்றது அப்படின்னு சொல்லும்பொழுது இன்னைக்கு நடக்குது அதெல்லாம். அது கண்டிப்பா அந்த சமுதாயத்திற்கு அழிவை தேடுவதற்கு சமம் அப்படின்னு இந்த குறள் சொல்வது போல நீங்க ரொம்ப அருமையா எடுத்து சொன்னீங்க. அது உண்மை. நமக்கு வழிகாட்டுபவர்களை போற்றாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை பழி கூறாமல் இருந்தால் இருப்பது நல்லது. இல்லைன்னா அது நமக்குத்தான் கேடாக முடியும், யமனை அழைப்பதற்கு சமம் அப்படின்னு நீங்க அழகா மகாபாரத கிளை கதைகளை எல்லாம் சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சிறப்புங்க ஐயா. உண்மை, அருமையான விளக்கம். தொடரட்டும் உங்களுடைய தமிழ் பணி. நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. மீண்டும் ஆனந்தி அவர்களுக்கும் கவிதா அவர்களுக்கும் இணையம் வழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி.